This video sponsor by SBO Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் content share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தக்காளி குழம்பு தான் பார்க்க போறோம். நான் இன்னைக்கு இந்த தக்காளி குழம்ப குக்கர் வச்சு பண்ண போறேன். வெறும் 2 நிமிஷம் போதும் இந்த குழம்பு செய்யறதுக்கு. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல காம்பினேஷனா இருக்கும். வாங்க ரொம்ப ரொம்ப ஈஸியான இந்த தக்காளி குழம்பு எப்படி பண்றதுன்னு வீடியோல பார்க்கலாம். அதுக்கு நான் முதல்ல ஒரு குக்கர் எடுத்துக்கிறேன். ஒரு 2ல இருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊத்திக்கங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2 பட்டை, 2 கிராம்பு ஆட் பண்ணிக்கங்க. இது எல்லாம் நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ இது எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு 10 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் பொடி பொடியா நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு நீங்க பேஸ்ட் கூட போட்டுக்கலாம். இப்போ இது கூட 2 பெரிய வெங்காயம் பொடியா நறுக்கி அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயத்தோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு காஞ்ச மிளகாய் நான் முழுசா அப்படியே ஆட் பண்றேன். கொஞ்சமா கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயத்தோட கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல இது கூட 4ல இருந்து 5 தக்காளி நான் ஆட் பண்றேன். தக்காளி நல்லா பொடியா நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியா பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாய் பொடி நான் ஆட் பண்றேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி லைட்டா குக் ஆகி மசிய ஆரம்பிச்ச உடனே நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
நான் இன்னைக்கு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊத்துறேன். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றும் போது உங்களுக்கு குழம்பு கொஞ்சம் திக்கா கிடைக்கும். உங்களுக்கு லிக்யூடா வேணும் அப்படின்னா நீங்க 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ குக்கரை மூடி வச்சு 2ல இருந்து 3 விசில் வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. 3 விசில் வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ 3 விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லா போயிடுச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்றேன். ஓப்பன் பண்ணி நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. வேற ஒரு பாத்திரத்துக்கு இதை டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வெறும் 2 நிமிஷம் போதும் இந்த குழம்பு செய்யறதுக்கு. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த குழம்பை இதே மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.